ஏய் ஒர்க் ஆகுதுடா, புது ஒர்க் ஆகுதுடா. நான் பேசி வாங்க. போர்டு இருக்கு, சிபியூ மதர் போர்டு இருக்கு. அதான் ஒர்க் ஆகுமா இல்லையா? போடுதுடா. குருவிலாம் இருக்குதுங்க, சின்ன சின்ன குருவிலாம் இருக்குது. எத்தனை இருக்குது வரா, அழகா இருக்குது. குருவிலாம் மாசா இருக்குது, ரப்பா இருக்குன்னு தெரியும். அந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா பெட்ஸ் எல்லாம் இருக்கும், நாய், பூனை இந்த மாதிரிலாம் இருக்கும். யாராவது வாங்கினா வாங்குங்க. பட் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்கள் ஓன் ரிஸ்க் தான். பப்பி குட்டியெல்லாம் செம்மையாக இருக்கும், ஓன் ரிஸ்க் ஆனால் வாங்க. அந்த சைடு போகாமல் அந்த சைடு போகலாம். சரி, ஸ்பேருக்குலாம் நிறைய இது டிவைஸ் கிடைக்கும். ஸோ கார் ஆம்பிளிஃபையர் தான் நிறைய இருக்குது. ஜாய்ஸ்டிக்கு நீங்கள் அந்த மாதிரி வாங்கண்டா.
வெறும்
நீங்கள் ஜாய்ஸ்டிக்கு அந்த மாதிரி வாங்கினீங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
ஆ ஓடுமானு தெரியல.
அங்கே எவ்வளோ? 3000 சொன்னார் அவரு.
1200 ரூபாய், 1600.
அது ஒன்று 3000 சொன்னார், பிளாக் கலரு.
அது வேறடா.
ஆ
மேல ரெட் கலர்ல இருந்துச்சு பாத்தியா? அதெல்லாம் 1600 ரூபாயோ.
ஆமாம்.
சரி 16ன்றாரு. சரி அப்போ 160 ரூபான்னு நினைச்சேன்டா.
மதர் போர்டு இருக்குது, சிபியூ மதர் போர்டு இருக்கு. அதான் ஒர்க் ஆகுமா இல்லையான்னு தெரியல. Dummy mouse. ம் நல்லா எவ்வளோ இருக்குது?
எவ்வளோ நாள்?
சிறுத்தை.
எவ்வளோண்ணா அது? அண்ணா ஆமாம், ஓடும் தான் நினைக்கிறேன். ஓடும், நல்லா தான் இருக்குது. கண்டிஷன் பார்க்க நல்லா தான் இருக்குது.
எவ்வளோண்ணா இது?
120 ரூபா சொல்கிறது. ஆ 100 ரூபாண்டா?
ஆ 50 ரூபா கொடுங்க.
100 ரூபா. ஏய் ஒர்க் ஆகுதுடா, புது ஒர்க் ஆகுதுடா. நான் பேசி வாங்க.
50 ரூபா.
80 ரூபா. 80.
100 ரூபாலாம் வேணாம்.
80 ரூபாய்க்கு ஒர்க் பண்ணிட்டேன். நீ வாங்க போறியா? வேற ஏதாவது இதே மாதிரி வேற ஏதாவது இருக்கான்னு பார்க்கணும்டா. எனக்கும் வேணும். ஏன்னா இதே மாதிரி வேற இருக்கா? ஒன்று தானா? ஏன்னா அதை ஒரு என்ன இருக்கு பாருங்க. அண்ணா அங்கே ஒன்று இருக்கு பாருங்க.
அது தனியாக தான் இருக்கு, ரிமோட்ல இல்லை.
ரிமோட் இல்லாங்க. ரிமோட் என்ன நம்மளும் ஒன்று வாங்கியிருக்கலாங்க. 80 ரூபா தான்.
சரி, ரிமோட் ஒர்க் ஆக மாட்டேங்குது. ஆன் பண்ணி வர சுத்த ஆரம்பிச்சிச்சு.
ஆன் பண்ணுன்னு இது சுத்த ஆரம்பிச்சிச்சு. அதெல்லாம் ரேட்டு பேசி வாங்கிட்டோம். அதெல்லாம் நான் லாஸ்ட் டைம் ஜெயச்சந்திரா செக் பண்ணும்போது 80 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோங்க. 80 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம். நாங்கள் உள்ள போடுங்க. வீட்டில் போயிட்டு ஒர்க் ஆகுறாங்க பார்ப்போம்.
ஐயா கீழே வந்து சப்போர்ட்டா இருக்கு.
சப்போர்ட்டாக எனக்கு தெரிஞ்சு நசுங்கி இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ நல்லா ஒரு தெம்பான ஜூஸ் குடிச்சாச்சு. ஜூஸ் குடிச்சிட்டு vlog பண்ணுவோமா? ரொம்ப தாகமாக இருந்துச்சுங்க. மரம் மரம்லாம் இருக்கு, இதெல்லாம் இருக்கு.
புரியல.
உட்டி எவ்வளோன்னு கேளு. பிளாக் கலரு
வேகாதாடா.
பிரிண்ட் பண்ணது பின்னாடி நான் பிரிண்ட் பண்ணல. எவ்வளோண்ணா இது?
இன்னும் டெல்லு லேப்டாப் பேட்டரி. நீங்கள் ஒரு வாட்டி வாங்கிட்டு போன கேபிள் ஒர்க் ஆகலை, இவர்கிட்ட தான் வாங்கிட்டு போகணும். ஸ்பீக்கர்லாம் பாருங்க, ஏகப்பட்ட ஸ்பீக்கர் இருக்கு. கேமராவை போட்டு இது பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ ட்ரிம்மரு தெரியலையே எவ்வளோ ஓடுதாடா? ஓடுற மாதிரி தெரியுது. பிளேட் சைடில் ஓடுது, ஓடுதுடா, ஓடுதுடா. யூஸ் பண்ணதுதான். ட்ரிம்மர் எல்இடி சார்ஜ் சும்மா ஷோகேஸுக்கு வச்சுக்கலாம்.
இதெல்லாம் சர்வீஸ் பண்ணா அந்த காலத்துல
இருக்குங்க. வீட்டுக்கு தேவையான பல்பெல்லாம் வேணா வாங்கிட்டு போகலாம். எல்இடி ஸ்ட்ரிப் லைட்லாம் இருக்குது. இங்கே வாங்க, இங்கே நவனிதா வாங்க, நான் கண்டினியூ பண்ண திரும்ப.
ப்ளூடூத்தோட
ம் எது?
ப்ளூடூத் தானே இது?
ஆமாம்,
ஸ்க்ரீனு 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 ப்ரொஜெக்டர்.
ப்ரொஜெக்டரா? ப்ரொஜெக்டரா? அது இல்லைன்னு நினைக்கிறேன். இது ஸ்பீக்கரு, ஸ்பீக்கர் இருக்கு. ஜவுரி முடி இருக்கு. சோஃபா அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் இருக்குது. சோஃபா நல்லாவே இருக்குது, ஆனால் ஏதோ கவர் பண்ணிருக்காங்க. என்ன கவர் பண்ண மழையில் நனைஞ்சிருக்கும் போல இருக்கு, அதனால கவர் பண்ணி அப்படியே எடுத்துருந்துருக்காங்க. என்ன கண்ணாடி இப்படி குமிச்சு கிடக்கு? எப்படி எவ்வளோ கண்ணாடி போடுற? கண்ணாடி தான் நிறைய இருக்குது. நீங்கள் வாங்குனீங்கன்னா கொஞ்சம் நீங்கள் பார்த்து உங்கள் ஓன் ரிஸ்கில் தான் வாங்கணும். உங்களுக்கு ஏதாவது ப்ராடக்ட் வேணும்னா எனக்கு கண்டிப்பாக மெசேஜ் பண்ணுங்கள், என்ன ப்ராடக்ட் வேணும்னு. நான் வாங்கி அனுப்ப முடிகிற ப்ராடக்டை எடுத்து அனுப்பி விட்றேன்.
அது இல்லாமல் இங்கே நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா அதெல்லாம் வந்து உங்கள் ஓன் ரிஸ்க் தான். ஸோ வந்து நாளை பின்ன வந்து எனக்கு என்னையும் வந்து சொல்ல காரணம் காட்டக்கூடாது, ஒர்க் ஆகாத ப்ராடக்டை தூக்கின்னு வந்து வாங்கி கொடுத்துட்டாரு, வாங்கி அனுப்பிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது எல்லாமே உங்கள் ஓன் ரிஸ்க்கு தான். ஸோ அதனால் நீங்கள் வந்து உங்கள் ஓன் ரிஸ்கில் எடுக்கணும், சரிங்களா? அப்புறம் நீங்கள் வந்து என்னைய வந்து கை கட்டிடக்கூடாது, ஐயோ ஒர்க் ஆகாத ப்ராடக்டை வாங்கி கொடுத்துட்டாரு, ஸ்கேம் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு போட்டுறக்கூடாது, சரிங்களா? ம் பழங்காலத்துக்கு பழங்காலத்துக்கு.
கிளியரா இருக்கு.
ம்.